அபாயகரமான நிலையில் மின் கம்பங்கள், உயிர் பயத்தில் பொதுமக்கள். மின்சார வாரிய அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் 2 ஆண்டுகளாக துண்டாக உடைந்து தூங்கும் மின் கம்பம். காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் மேலமையூர் ஊராட்சியில் 3000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த குடியிருப்புகளுக்கு செங்கல்பட்டு மின்வாரிய அலுவலகத்திலிருந்து தெருவோரம் மின் கம்பங்கள் அமைத்து மின் கம்பிகள் வழியாக மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஊராட்சிக்குட்பட்ட நியூ காலனி, லட்சுமி நகர், முத்துமாரியம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக மின் கம்பிகள் மிகவும் சிதிலமடைந்து எப்போது வேண்டுமானாலும் முறிந்துவிடும் நிலையில் உள்ளது. நியூ காலனி 2வது தெருவில் மும்முனை மின்சாரம் செல்லும் மின் கம்பத்தின் மேல் பகுதி துண்டாக உடைந்து அபாயகரமான நிலையில் மின் கம்பிகள் தொங்கிக் கொண்டு உள்ளது. இதுகுறித்து கிராம மக்கள் கூறுகையில், இந்த மின் கம்பிகளை மாற்ற வேண்டும் என மின்வாரிய அதிகாரிகளிடம் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் இதுவரை மாற்றவில்லை. பலத்த காற்று வீசும்போது மின் கம்பம் முறிந்து விபத்து ஏற்படும் என்ற அச்சத்தில் இருப்பதாகவும், இதன் காரணமாக தெருக்களில் குழந்தைகளை விளையாடக்கூட விடுவதில்லை. எனவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு மின் கம்பங்களை மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்க மின் வாரியத்திற்கு உத்தரவிட வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.